Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தினமும் மனைவியுடன் சண்டையிடும் பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? சில வீட்டில் ஆண்களுக்கு வெளியிடங்களில் ஊர் பேர் தெரியாதவர்கள், அலுவலகத்தில் புதியதாய் வேலைக்கு சேர்ந்தவர்கள் என யார் அறிவுரை கூறினாலும் ஆடு மண்டையை ஆட்டுவது போல ஆட்டிவிட்டு வந்து விடுவார்கள். ஆனால் வீட்டில் தாலி கட்டிய மனைவி ஓரிரு வார்த்தைகள் உபதேசம் செய்துவிட்டால் வருமே கோபம் விண்ணை பிளந்து கொண்டு. அன்றைய நாள் அடுப்பில் நெருப்பு எரியாது, உடல் முழுக்கதான் எரியும் கோபத்தின் பிழம்பாக. ஏன் மனைவி என்பவள் அவ்வளவு கூட உரிமை இல்லாதவளா என்ன? தினமும் கட்டிய மனைவியுடன் சண்டையிடும் ஆண்களும் சிலர் இருக்கிறார்கள். பகலில் சண்டையிட்டுக் கொண்டு இரவில் இவர்கள் அந்யோன்யமாக பழகலாம். ஆனால் வீட்டில் உள்ள குழந்தைகள் அப்பா அம்மா தினமும் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என மன வருத்தம் அடைந்து படிப்பில் இருந்து கவனம் சிதற ஆரம்பித்து விடுவார்கள். அலுவலக வேலைகளும் கெடும். தினமும் மனைவியுடன் சண்டை போடுவதால் உங்கள் வாழ்க்கையில் பெரிதும் பாதிப்படைவது அலுவலக தொழில் வேலைகள்தான். சிலருக்கு யார் அறிவுரை கூறினாலும் கோபம் வராது. ஆனால் மனைவி ஒரு வார்த்தை கூறிவிட்டால் கோபம் இமயத்தை எட்டும் அளவுக்கு வரும். இதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் மனதளவில் பாதிக்கப்படுவார்கள். பகலில் குழந்தைகள் முன்பு சண்டையிட்டுக் கொண்டு நீங்கள் இரவில் உங்கள் மனைவியிடம் பரஸ்பரம் கொண்டாடலாம். ஆனால் இது உங்கள் குழந்தைகளுக்கு தெரியுமா? அவர்களை பொறுத்தவரை அம்மா அப்பா சண்டையிட்டுக் கொண்டார்கள் என்பது மட்டுமே மனதில் நிற்கும். இதனால் அவர்கள் மனதளவில் பெரியதாய் பாதிக்கப்படுவார்கள். உற்பத்தி திறன் குறைபாடு. அலுவலக வேலைகள் கெடுவதால் தன்னை போல உற்பத்தி திறனும் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் இதற்கு காரணமும் மனைவிதான் என்று மீண்டும் மீண்டும் சண்டையிடுவது அடிமுட்டாள்தனம். எனவே இதை முழுவதாய் மாற்றிக்கொள்ளுங்கள். மன அழுத்தம். மேலும் காலையிலேயே சண்டையிடுவது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். இதனால் வீண் உடல்நல பிரச்சனைகள் தான் ஆரம்பிக்கும். உறவில் மட்டுமன்றி உடல் நலத்திலும் விரிசல் அதிகமாக ஆரம்பிக்கும்.
உறவில் விரிசல். உறவில் விரிசல் என்பது உங்களது தாம்பத்திய வாழ்க்கையில் மட்டுமல்ல, அப்பா, மகன், மகள் என்ற உறவிலும் விரிசல் விழும். ஆகவே மனைவியுடன் சண்டையிடுவதை நிறுத்துங்கள். முடிந்தவரை குறைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்தும் வார்த்தைகள் பிரயோகம் செய்வது, ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்துவது, திட்டுவது. சிலருக்கு அவர்கள் மனைவி அப்படிதான் என்று தெரியும். என்ன செய்தால் அவர்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்றும் தெரியும். எல்லாம் தெரிந்தும் வேண்டுமென்றே அவர்களை வம்புக்கு இழுத்து சண்டையிடுவார்கள். இவை அனைத்தும் ஆரோக்கியமான உறவிற்கு உகந்ததல்ல. வீண் அவப்பெயர். உங்கள் மனைவியுடன் சண்டையிட்டு வெற்றி பெறுவது என்பது வீர செயல் அல்ல. இது உங்களுக்கு அலுவலகம், அக்கம் பக்கத்தினர் மத்தியில் அவப்பெயரை தான் வாங்கித் தரும். ஒன்றும் குறைந்துவிடப் போவதில்லை. அலுவலகம், வெளியிடங்கள், பொது இடங்களில் ஊர் பெயர் தெரியாத நபரிடம் எல்லாம் விட்டு கொடுத்து போகும் நீங்கள் உங்கள் மனைவியிடம் விட்டு கொடுத்து போவதில் ஒன்றும் குறைந்துவிடப் போவதில்லை. மேலும் இது உங்கள் இல்வாழ்க்கை சிறக்க உதவும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். தினமும் மனைவியுடன் சண்டையிடும் பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.